அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிற இந்த காணொளி ஒரு ஆண் ஜாதகம். இது தலைப்பு என்ன அப்படின்னா, நீங்காத துயரை தந்த நீச்ச செவ்வாய். நீங்காத துயரை தந்த நீச்ச செவ்வாய் அப்படிங்கிற தலைப்பில் செவ்வாய் தசை இந்த ஜாதகருக்கு எப்படி இருந்தது மெயினாக அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி காணொளி வரும்போது இந்த புதுசாக நாம் ஜாதகம் கற்றுக்கிறவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா, முன்னாடி நீங்கள் பாஸ் கொடுத்துட்டு கூட இந்த ஜாதகத்தை நீங்கள் அப்படியே நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்துக்கலாம், மீதி எல்லாம் கரெக்டாக வருது அப்படின்னு. ஏன்னா இந்த நான் போடுற ஜாதகங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா என்கிட்ட பார்க்க வந்த ஜாதகங்கள், நடந்த சம்பவங்கள் எல்லாம் நூற்றுக்கு நூறு உண்மை. அதனால் நான் மெயினாக வந்து புதுசாக ஜாதகம் கற்றுக்கிற நண்பர்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி வீடியோக்களை மற்றவங்களுக்கு கூட நீங்கள் ஷேர் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கலாம், நல்லாயிருக்கும். சரிங்க, இந்த ஜாதக பிறந்த தேதி முப்பத்தி ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு முப்பத்தி ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு மூணு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் விடியற்காலை ஏஎம். பிறந்த இடம் நாமக்கல். அன்னைக்கு வந்து நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், பூராடம் ரெண்டு. அதனால் மகர ராசி, லக்னம் மிதுன லக்னம், மிதுன லக்னம், மகர ராசி, பூராடம் ரெண்டாம் பாதம். பிறக்கும்போது சூரிய தசை மூணு வருஷம் எட்டு மாதம் இருபத்தி ஏழு நாள் இருப்பு. இப்படி இருக்க பிறந்திருக்க பாருங்க. லக்னம் மிதுனம். லக்னத்திலேயே இந்த லக்னத்தினுடைய யோகாதிபதி சுக்கிரன் உட்கார்ந்துட்டு இருக்கார். ரெண்டாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும், மூணில் புதன், அஞ்சில் சனி கேது, எட்டில் குரு சந்திரன், ஒன்பதில் மாந்தி, பதினொன்றில் ராகு. இதுதான் இந்த கிரக அமைப்பு. பக்கத்தில் அப்படியே என்ன சாராம்சமும் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். லக்னம் ராகு சாரம், சூரியன் சனி சாரம், சந்திரன் சூரியன் சாரம், செவ்வாய் சனி சாரம், புதன் கேது சாரம், குரு சந்திரன் சாரம், சுக்கிரன் செவ்வாய் சாரம், சனி குரு சாரம், ராகு சுக்கிரன் சாரம், கேது குரு சாரம். சாரபலமும் கொடுத்துட்டேன். இப்போ நம்ம ஒவ்வொரு கட்டமாக அனலைஸ் பண்ணலாங்க.
லக்னம் மிதுனம், இது உபய லக்னம். லக்னத்திலேயே இந்த லக்னத்தினுடைய யோகாதிபதி தான் சுக்கிரன் தான் உட்கார்ந்துட்டு இருக்கார். சுக்கிரன் எந்த சாரத்தில் பாருங்க, இந்த லக்னத்துக்கு கடுமையான பாவர், ஆறுக்கும் பதினொன்றுக்குமான மிதுன லக்னத்துக்கு வரக்கூடாத ஒரு தசை எது அப்படின்னா நம்ம செவ்வாய் தசைன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி செவ்வாயினுடைய சாரத்தில் சுக்கிரன் உட்காந்துட்டு இருக்கார். அதனால் லக்னாதிபதியும் பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டாரு. அந்த லக்னாதிபதி நிற்கிற மூணாம் இடத்துல பாருங்கள், மூணு அப்படிங்கிறது வீரியம், வெற்றி, தைரிய ஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் புதன் லக்னாதிபதி போய் மறைஞ்சி கேதுனுடைய சாரத்தில் இருக்கிறார். கேது பாருங்க, அந்த புதனுக்கு மூணில் போய் மறைஞ்சிருக்கிறார் சனியோட சேர்ந்து. லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியான சனியோட சேர்ந்து இருக்கிறார். சனி அங்கே வந்து உச்சமாகவும் இருக்கிறார். அதனால் லக்னம் டோட்டலாக கெட்டு போச்சு. ரெண்டாவது பாருங்க, இது உபய லக்னம் வேற. லக்னமும் ராசியும் ஆறு எட்டு. அதனால் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அப்படிங்கிறது முன்னுக்கு பின்ன தான் இருக்கும் அப்படின்னு இதுலேயே நமக்கு தெரியுது மேலோட்டமாக. லக்னமும் ராசியும் ஆறுக்கு எட்டுன்னு வருது. இது புதன் வீடு, அது சனி வீடு. என்னதான் நண்பர்களாக இருந்தால் கூட ஆறு எட்டுங்கிற அமைப்பு அவ்வளவு இதாக இருக்கிறது இல்லை. சரி, லக்னம் லக்னாதிபதி டோட்டலாக கெட்டு போயிருக்கு. அடுத்தது ரெண்டாம் அதிபதி இடம். ரெண்டாம் இடத்துல சூரியனும் மூணாம் அதிபதி சூரியனும் இந்த லக்னத்தினுடைய கடுமையான பாவராகிய செவ்வாயும் சேர்ந்திருக்காங்க. அப்போ குடும்பஸ்தானத்தை இவருக்கு குடும்பம் அமைகிறத படிப்பை தடை பண்ணுறதுக்கான அமைப்பு ரெடியாக இருக்குது. புதனும் பார்த்தீங்கன்னா மூணில் போய் மறைஞ்சிருக்கிறார். இந்த ரெண்டாம் இடத்துக்கு சனியினுடைய பார்வை வேற, குரு சந்திரனுடைய பார்வை இருக்குது. ரெண்டாம் அதிபதி சந்திரன் தனக்கு ஏழு இருந்தாலும் லக்னத்துக்கு எட்டில் மறைகிறார். ரெண்டாம் அதிபதி தனக்கு ஏழில் இருந்தாலும் லக்னத்துக்கு எட்டில் மறைகிறார். யாரோட சேர்ந்து? இந்த லக்னத்தினுடைய கடுமையான பாதகாதிபதியோட சேர்ந்து. குரு இந்த மிதுன லக்னத்தின் கடுமையான பாதகாதிபதி, அவர் வந்து எட்டில் மறைஞ்சிருக்கிறது. யார்? ரெண்டாம் இடத்தோட சேர்ந்து. அதனால் ரெண்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய், சனியினுடைய பார்வை, ரெண்டாவது நீச்ச குருனுடைய பார்வை, ரெண்டாம் அதிபதியும் எட்டாம் இடத்துக்கு போய் மறைஞ்சிருக்கார். அந்த நீச்ச செவ்வாய் சந்திரனை குருவை பார்க்குறார். இப்படி இருக்கிற அமைப்பில் ரெண்டாம் இடமும் கெட்டு போயிடுது.
மூணாம் இடம் வெற்றி வீர்ஜியம். அதனால் இப்போ ரெண்டாம் இடம் கெட்டு போச்சுனால படிப்பு அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை அப்படின்னு சொல்ல வரோம், அவ்வளோதான். மூணாம் இடம் வெற்றி, வீர்ஜியம், சகோதரஸ்தானம், இதெல்லாம். சகோதர சகோதர ஸ்தானாதிபதி தனக்கு விரயத்தில், சகோதர ஸ்தானாதிபதி தனக்கு விரயத்தில், சூரியன் அந்த ஸ்தானத்துக்கு பண்ணிடல. சகோதர காரகன், இளைய சகோதர காரகன் செவ்வாய் நீச்சம். சரி, இவருக்கு மூத்த சகோதரன், மூத்த சகோதர இடத்துல பாருங்கள், அவரும் செவ்வாய் தான் நீச்சம். அதனால் சகோதரனே இல்லை, ஒரே ஒரு சகோதரி மட்டும் பெண் இருக்காங்க. இப்படி அமைப்பில் பிறந்திருக்காங்க. நாலாம் இடம் சுகஸ்தானம் பார்த்தீங்கன்னா புதன் தனக்கு விரயத்தில். அப்போ சுகம் ஏதோ கெட்டு போயிருக்குன்னு தெளிவாக தெரியுது. ஒன்றுக்கும் நாலுக்குமான அதிபதி புதன் நாலாம் இடத்துக்கு விரயத்தில் இருக்கிறார். அஞ்சாம் இடத்துல சனியும் கேதும். இந்த அஞ்சாம் இடத்துல இருக்கிற சனி மட்டும் குடும்ப வாழ்வை, திருமண வாழ்வை பயங்கரமாக பாதிக்கும், நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல இருக்கிற சனி முதல்ல புத்திர தோஷத்தை கொடுக்கும். அதுவும் கேதுவோட சேர்ந்து இருக்கிறதுனால கடுமையான தோஷத்தை புத்திர தோஷம் கொடுக்கும். அந்த சனி கரெக்டாக ஏழாம் இடத்தையும் பார்க்குறாரு, பதினோராவது இடத்தையும் பார்க்குறாரு, ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. இந்த ஏழு பதினொன்று ரெண்டு மூணு இடமும் கல்யாணத்துக்கு உகந்த இடங்கள். கேதுவோட சேர்ந்து இந்த சனி உச்சமாகி இந்த லக்னத்துக்கு எட்டுக்கும் ஒன்பதுக்குமான அதிபதி யோகாதிபதியாக இருந்தாலும் எட்டுக்கு ஒன்பதுமான அதிபதி சனி உச்சமாகி கேதுவோட சேர்ந்து பார்க்கறதுனால அந்த சனி கேது ரெண்டும் நிற்கிறது குரு சாணம் வேற. இந்த லக்னத்துக்கு கடுமையான பாதகாதிபதி. அப்போ சனியும் கேதுயும் பாதகம் செய்ய காத்திருக்கிறாங்க அப்படின்னு திருமணம் செஞ்சு வைக்க முடியாது. இந்த சனினால் இடம் கொடுக்க மாட்டார். மற்ற கிரகங்கள் கொடுத்தாலும் இந்த சனி வந்து கொடுக்க மாட்டார். ஏழாம் இடத்தை பார்க்குறார், பதினோராவது இடத்தை பார்க்குறார், ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறார். கடுமையான புத்திர தோஷம் வேறு. சரி, ஆறாம் அதிபதி யாருன்னு பாருங்க. ஆறாம் அதிபதி செவ்வாய். அவர் தான் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். யாரோட சேர்ந்து? இந்த லக்னத்துக்கு மூணாம் அதிபதியோட சேர்ந்து. எங்கே? ரெண்டாம் இடத்துல. இந்த ஆறாம் அதிபதி நோய், கடன், எதிரியை குறிக்கக்கூடிய இந்த அதிபதி நீச்சமாகி மூன்றாம் இடத்தோட, மூணுங்கிறது உடல் பலம், வீர்ஜியம், வெற்றி, தைரியம் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். அந்த ஸ்தானாதிபதியோட சேர்ந்து ரெண்டாம் இடத்துல நேத்திரஸ்தானம் என்னும் ரெண்டாம் இடத்துல நீச்சமாக இருக்கிறதுனால, பாதகாதிபதி பார்க்கறதுனால, சனி பார்க்கறதுனால இந்த செவ்வாய் ஏதோ இவருக்கு கெடுதல் செய்ய போகுது அப்படின்னு தெளிவாக தெரியும்.
அடுத்தது ஏழு, ஏழாம் அதிபதி எட்டில் மறைஞ்சிருக்கிறார். அதனால் இவருக்கு இங்கே பாருங்கள், ரெண்டாம் அதிபதி சந்திரன், ஏழாம் அதிபதி குரு ரெண்டும் சேர்ந்து, அதாவது எந்த ஜாதகமாக இருந்தாலும் ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் சேர்ந்து ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருந்தால் திருமணம் இல்லை அப்படின்னு சொல்லுது. இங்கே அதே மாதிரி தான் ரெண்டாம் அதிபதி சந்திரன் ஏழாம் அதிபதி குருவோட சேர்ந்து எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாங்க. அதனால் இவருக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறதுக்கு தயாராக இல்லை எந்த கிரகங்களும். அடுத்தது ஒன்பதாம் இடத்துல மாந்தி, தன்னுடைய பாக்கியஸ்தானத்தில் மாந்தி பாக்கியாதிபதி உச்சமாகி கேதுவோட சேர்ந்திருக்கிறார். செவ்வாய் நீச்ச செவ்வாயினுடைய பார்வையில் இருக்கிறார். அதனால் ஒரு பாக்கியங்கள் பெறக்கூடிய அமைப்பும் இல்லை. தொழில் ஸ்தானாதிபதி பத்தாம் அதிபதி கர்மஸ்தானாதிபதி குரு நீச்சம் அடைஞ்சிருக்கிறார் எட்டாம் இடத்துல. அதனால் தொழில் பண்ணுற அமைப்பும் இல்லை. இப்படி இருக்கிற அமைப்பில் பிறக்கும் போது சூரிய தசை மூணு வருஷம் எட்டு மாதம் இருபத்தி ஏழு நாள். அதுக்கடுத்து சந்திர தசை பதிமூணு, இவருடைய பதிமூணு வயசு வரையிலுமே, பதிமூணு வயசு எட்டு மாதம் வரையிலுமே சந்திர தசை நடக்குது. இந்த சந்திரன் பாருங்க, ரெண்டாம் அதிபதி லக்னத்துக்கு எட்டில் போய் மறைஞ்சிருக்கிறாரு. குருவோட நேச்ச குருவோட சேர்ந்திருக்கிறாரு. சந்திரன் நிற்கிற சாரம் சூரியனுடைய சாரம். சந்திரனும் சூரியனும் நேருக்கு நேராக பார்த்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பௌர்ணமி யோக அந்த மாதிரி அமைப்பில் இருக்குது. அந்த இருந்ததுனால இந்த சூரிய தசை அவருக்கு உடல்நலம் ஓரளவுக்கு இருந்தது. இந்த சந்திர தசை என்ன செஞ்சது அப்படின்னா படிப்பை ஓரளவு கொடுத்தது. அவருடைய பதிமூணு வயசு வரையிலுமே ஏழாவது என்னமோ படித்தார், அது வரையிலும் படிப்பு கொடுச்சு நல்லாவே கொடுத்தது. அதுக்கப்புறம் செவ்வாய் தசை வருதுங்க. இந்த செவ்வாய் நல்லா அனலைஸ் பண்ணுங்க. செவ்வாய் பாருங்க, இந்த லக்னத்துக்கு கடுமையான பாவர் ஃபஸ்ட்டு. அவர் நீச்சமாகி இந்த லக்னத்துக்கு மூணாம் அதிபதியோட நீச்சமாகி சூரியன் செவ்வாய் ரெண்டுமே கடுமையான நெருப்பு கிரகங்கள் ரெண்டுமே நேத்திரஸ்தானம் என்னும் குடும்பஸ்தானத்தில் ரெண்டாம் இடத்துல பாதகாதிபதியினுடைய பார்வையில் சனியினுடைய பார்வையில் இருக்கிறாங்க. அதனால் செவ்வாய் தசை ஆரம்பித்த உடனே இவருடைய பதினாலாவது வயசில் பள்ளிக்கூடத்தில் இருக்கும்போது திடீர்னு காலு தடிக்கிட்டு கீழே விழுவுறார். அப்படியே மயக்கம் போட்டு விழுவுறார். மயக்கம் போட்டு விழுந்த உடனே சுயநினைவே வரல. அவர் அப்படியே ஹெட்மாஸ்டர் வீட்டுக்கு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சி வைக்கிறாங்க. இவங்க ஹாஸ்பிட்டலெல்லாம் போய் பார்க்குறாங்க.
மூளையில் போகிற நரம்புகள் ஏதாவது பிரச்சனை, அதனால் மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கான ட்ரீட்மெண்ட்டெல்லாம் கொடுக்குறாங்க. இவருடைய பதிமூணு வயசுலேருந்து அந்த இருபது வயசு வரையிலுமே, அதுக்கப்புறம் இவர் பள்ளிக்கூடமே போகல, தொடர்ந்து ட்ரீட்மெண்ட்லேயே இருக்கிறாரு. முதல்ல மூளை பாதிச்சிச்சு அப்படின்னாங்க, அதுக்கப்புறம் கை கால் செயலிழந்து போச்சு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இப்போது எந்திரிக்க முடியாத நிலைமையில ரெண்டாயிரத்தி ஆறு வரையிலும் செவ்வாய் தசை, இவருடைய இருபது வயசு வரையிலும் ட்ரீட்மெண்ட்டு பயங்கரமாக கொடுக்குறாங்க, ஏகப்பட்ட செலவு பண்ணுறாங்க. தனஸ்தானத்திலேயே இருக்கிறதுனால தனக்காரகன் எட்டாம் இடத்துல தனாதிபதியோட சேர்ந்து இருக்கிறதுனால நல்லா செலவு பண்ணுறாங்க. அந்த செவ்வாய் தசையில் நீச்ச செவ்வாய் கொஞ்சம் கூட க்யூர் ஆகலை. இப்போது அந்த செவ்வாய் தசை முடிஞ்சு இப்போ குரு திசையில் பார்த்தீங்கன்னா படுத்த படுத்த படுக்கையாக அப்படியே இருக்கிறார். இன்னைக்கு நடப்பு குரு திசையில் குரு புத்தி பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும், பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும் இவர் மீண்டு வருவாரா? நடப்பு குரு தசை தானே, பாதகாதிபதியாக இருந்தாலும் எட்டில் மறைஞ்சவர் மறைஞ்சவர் நன்மை செய்யணும்ல. அந்த குரு நிற்கிறது பாருங்க, சந்திரனுடைய சாரம். சந்திரன் நிற்கிறது சூரியனுடைய சாரம். சந்திரன் அப்படியே சூரியன், சந்திரன்ல இருந்து பார்த்தீங்கன்னா சூரியன் அப்படியே எட்டு, சந்திரன்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எட்டு. அப்போ சந்திரன் அந்த இடத்துல அவ்வளோ வலுவாக இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். பாதகாதிபதியோட சேர்ந்து கெட்டு போய் தான் இருக்கிறார். ரெண்டாவது ஏழாம் இடத்தை பதினோராம் இடத்தை எட்டாம் இடத்துலையே நீச்சம் பெற்ற குரு இருக்கிறதுனால, நீச்ச செவ்வாய் பார்க்கறதுனால, இந்த நீச்சனும் நீச்சம் பார்த்தா உச்ச பலன் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே உச்சம், கடுமையான உச்சம், அதாவது கெட்ட செயல்களை தான் உச்சம் அப்படின்னு தான் இங்கே நமக்கு தெரியுதே ஒழிய நன்மையான செயல்களை இருக்குமான்னு தெரியல. அவருடைய உடல்நிலையில் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி ஆறுலேயே அவருக்கு இருபது வயசு, இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இன்றைக்கி முப்பத்தஞ்சு வயசு நடக்க போகுது. பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையில் அவர் குரு தசையில் குரு புத்தி தான் இருக்குது. இந்த குரு லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதி எட்டில் நீச்சமாக இருக்கிறதுனால இவர் இந்த குரு தசையிலையும் அவர் சரி வர்றது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமம்தான். இந்த அமைப்பில் தான் மெயினாக என்கிட்ட எதுக்கு வந்தாங்கன்னா, ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணலாமா, அதிக செலவு பண்ணலாமா, பல லட்சம் செலவாகும்னு சொல்கிறாங்க.
ஒன்றுக்கு ரெண்டு போகிறது கூட ஆளுடைய துணையால் தான் தூக்கிட்டு போய் தான் பண்ணுறது. இந்த மாதிரி அமைப்பில் இருக்குது. என்ன செய்யலான்னு கேட்க தான் வந்தாங்க. இந்த குரு அந்தளவுக்கு சிறப்பாலாம் இல்லை. ஏன்னா குரு நீச்சம் அடைஞ்சிருக்காரு. அதே மாதிரி நீச்ச செவ்வாயினுடைய பார்வை இருக்கிறாரு, பார்வையில் இருக்கிறாரு. அதனால் இந்த குரு தசை குரு புத்தியே அவருக்கு வந்து அவ்வளோ திருப்தியாக இல்லை அப்படின்னு தான் சொல்லி அனுப்பிச்சிருக்கிறோம். அதிகமாக இதுவரையிலும் பண்ண செலவு பல லட்சங்கள் பண்ணிருக்காங்க, எல்லாமே வேஸ்ட்டு தான் அப்படிங்கிற மாதிரி அவங்களே சொல்கிறாங்க. பாருங்கள், இந்த நீச்ச செவ்வாய் அந்த தசையில் ஆரம்பித்த அந்த பிரச்சனை அவருக்கு நீங்காத துயரையே கொடுத்துருக்கு. படிப்பு இல்லை, இல்வாழ்க்கை இல்லை, குழந்தை இல்லை, அத்தனையும் இல்லாமல் செஞ்சிருச்சு. கிரகங்களுடைய விளையாட்டை நம்ம என்னென்னு சொல்கிறது? சரி, நம்ம அவர்கள் குணமடைய எல்லாம் வல்ல இறைவனை நாம் வணங்கி விரும்பி வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.